Hello viewers, welcome to DEEPAK T N P S C Academy. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க யாராக இருந்தாலுமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் நீங்கள் பண்ண பண்ண தான் எனக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போட எனக்கு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலுமே மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் பார்க்குற வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ டாபிக்குள்ளே போகலாம். கிராம ஊராட்சி செயலாளர் அதுக்குண்டான நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. நோட்டிஃபிகேஷனில் காலி பணியிடங்கள் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு காலி பணியிடங்கள் இருக்குது ஆல் ஓவர் தமிழ்நாடு. இதில் கிராம ஊராட்சி செயலாளருக்கு என்னென்ன பவர், என்னென்ன செயலாக்கம், என்னென்ன விரிவாக்கம் எல்லாமே ஒரு க்ளீன் வீடியோ இந்த வீடியோவில் இருக்கும். சரிங்களா? இப்போ முன் முன்னாடினா கிராம ஊராட்சி செயலாளருக்குன்னா ஒரு இன்டர்வியூ, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், வேலை இந்த மாதிரி ஒரு முறையில் இருந்துச்சு. ஆனால் இப்போ என்னென்னா எழுத்து தேர்வு மூலியமாக இந்த தேர்வுக்குண்டான உரிய ஆட்களை பணியிடங்களை நிரப்ப போகிறோம்னு ஒரு ஜிஓ பாஸ் ஆகிருக்குது. அதுக்குண்டான ஜிஓ தம்ப்லைன்லேயே உங்களுக்கு வந்திருக்கும். சைடில் வச்சுருப்பேன் நான் ஜிஓ, அதை கொஞ்சம் பாருங்கள். சரிங்களா? அந்த ஜிஓவில் என்னென்ன போட்டிருக்குன்னு நான் உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் நான் வாசித்து உங்களுக்கு க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா? சின்ன சின்ன வா நாய்ஸ் இருக்கும், அதை கொஞ்சம் கேர் ப கேர் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் நாய்ஸ் வராமலே நான் வீடியோஸ் இனிமேல் போடுறதுக்கு உண்டான எல்லா ஸ்டெப்புமே நம்ம எடுக்கிறேன். சரிங்களா? இப்போ கிராம ஊராட்சி செயலாளருக்கு எயித்து படித்தாலே போதும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நீங்கள் ஒரு டென்த்து முடிச்சிருந்தீங்கனாலே கிராம ஊராட்சி செயலாளராக நம்ம ஆகலாம். ஓகே, நம்ம ஒரு டென்த்து படிச்சிருந்தாலே இந்த எக்ஸாமுக்கு நம்ம எழுதலாம். தமிழில் விருப்ப பாடமாக, அதாவது தமிழ் மீடியம் படிச்சிருந்தோம்னா இதுக்கு ரொம்ப ஒரு முன்னுரிமை கொடுக்குறாங்க. தமிழை ஒரு விருப்ப பாடமாக எடுத்து நம்ம படிச்சிருக்கணும். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வயதின்படி பொது பிரிவிற்கு, அதாவது ஓபிசிக்கு பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கணும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்குது. சரிங்களா? ஆதி திராவிட பழங்குடி மக்கள் முப்பத்தேழு வயசு வரைக்கும் இந்த எக்ஸாமை எழுதலாம்னு இதோட ஜிஓவில் வந்திருக்கு. மாற்றுத்திறனாளி மற்றும் முன்னாள் இராணுவ வீரர்களும் இந்த தேர்வை எழுதலாம், ரிலாக்ஸேஷன் இருக்குன்னு வந்திருக்கு. சரிங்களா? இதோட லாஸ்ட் டேட்டு ஒம்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இதோட லாஸ்ட் டேட்டு. ஓகேங்களா? சரி, நம்ம விஓஓக்கு உண்டான பவர்ஸ்னால் நம்மளுக்கு ஓரளவுக்கு நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? அதே மாதிரி ரெவன்யூ அசிஸ்டண்ட்டோட பவர்ஸ் ஓரளவுக்கு நம்மளுக்கு தெரியும். ஆனால் இந்த கிராம ஊராட்சி செயலாளர் யார், இவர் என்னென்ன பவர் கொண்டவர், அதுக்குண்டான கரெக்டான நம்மளுக்கு கைடு தெரியாதுல்ல நம்மளுக்கு, அதை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். சரிங்களா?
கிராம ஊராட்சி செயலாளர்னா கிராம பஞ்சாயத்து ப பஞ்சாயத்துக்காரன்னு ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா, அவருக்கு செயலாளராக ஒர்க் பண்ணுறவர் தான் கிராம ஊராட்சி செயலாளர். சரிங்களா? இப்போ கிராம ஊராட்சி செயலாளர்னா கிராமத்தில் நடக்கிற அரசியல் கூட்டமாக இருக்கட்டும், பொதுமக்கள் கூட்டமாக இருக்கட்டும், வருவாய்த்துறை கூட்டமாக இருக்கட்டும், இனி எந்த கூட்டமாக இருந்தாலுமே அவங்க அவங்க முறைப்படி தான் பஞ்சாயத்து தலைவருக்கு போகும். பஞ்சாயத்து தலைவர் ஊராட்சி செ செயலாளர்கிட்ட உத்தரவு போடுவார். அவங்க தான் எல்லா கூட்டங்களையும் கூட்டுவாங்க, ரெகனைஸ் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. நிலங்கள் என்னென்ன இருக்குது, ஏன் இப்போ இப்போ ஒரு கிராமத்தில் நிலங்கள் என்னென்ன இருக்குன்னா அவங்க வந்து அந்த ஊராட்சி மன்ற செயலாளர் பஞ்சாயத்து செயலாளர் ப பஞ்சாயத்து கமிட்டிக்கிட்ட ரிப்போர்ட் போடுவாங்க. பஞ்சாயத்து கமிட்டி கமிட்டி விஓ கிட்ட ரிப்போர்ட் போடுவாங்க. சரிங்களா? மூணாவது என்னதுன்னா பிறப்பு இறப்பு அதுக்குண்டான எல்லா செய்முறை இதுங்களுமே அந்த கிராம ஊராட்சி பஞ்சாயத்துக்கிட்ட போகும். சரிங்களா? என் பஞ்சாயத்துக்கு உட்பட்டு இவ்வளோ இறப்பு நடந்திருக்கு, இவ்வளோ பிறப்பு நடந்திருக்குன்னு ஒரு சர்டிஃபிகேட் அவங்க நோட் பண்ணி வச்சு ஊராட்சி ஐ மீன் கிராம நிர்வாக அலுவலருக்கு அனுப்புகிற முறையும் இவங்க தான் பண்ணுறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி கிராமத்தில் நடக்கிற பொதுவான கிராம பஞ்சாயத்துக்குட்பட்டு என்னென்ன முறைகள் நடக்குதோ அது பூராமே ஒரு நிர்வகிக்கிற ஆளாக நம்ம ஊராட்சி மன்ற செயலாளராக இருக்காங்க. இவங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ சேலரி வரும்? ஒரு எயிட்டீன் தௌசண்ட் கிட்டே இவருக்கு சேலரி கண்டிப்பான முறையில் வரும். சரிங்களா? இப்போ இதில் நம்ம பாஸ் பண்ணி போகணும்னு நிறைய பேர் இப்போ ஒரு கனவாகவே இப்போ இருப்பாங்க. விஓ படிக்கிறவங்க ஊராட்சி மன்ற செயலாளராக போயிட்டு நம்ம விஓ எழுதுவோம்னு நிறைய பேர் கனவாக இருப்பாங்க. அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நல்ல ஒரு முறையில் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா எழுத்து தேர்வு மூலியமாக தான் இதை கண்டக்ட் பண்ணுறாங்க. எழுத்து தேர்வு, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், ஒரு இன்டர்வியூ, இது மூணு முறையில் நடக்குதுனால ஒரு நியாயமான முறையில் நடக்கும்னு நான் நம்புகிறேன். எல்லாருமே அந்த ஒரு நம்பிக்கை இருக்கும். அதனால எல்லாருமே இந்த நோட்டிஃபிகேஷனை யூஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் போடுங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் தானே கேட்குறாங்க, நூறுரூவா தானே கேட்குறாங்க, நூறுரூவா கட்டுங்க. அது பெண்களுக்கு இல்லைன்னு தான் நினைக்கிறேன் நான். அதை கொஞ்சம் நான் பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இதை பற்றி ஃபுல்லாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் தான் எனக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you to all.